பதிமூன்று கிராமங்கள் உள்ளது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள், ஐயாயிரம் ஏக்கர் அரசாங்கம் கையகப்படுத்தி ஆடம்பரமாக விமான நிலையம் அமைக்க திட்டமிட்டு இரண்டு வருட காலமாக அந்த வேலைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏகனாபுரத்தில் இரண்டு மூன்று கிராமங்களில் உள்ள மக்கள் இரவு நேரங்களில் அவர்கள் தொடர்ந்து இரண்டு வருட காலமாக இரவில் அவர்கள் போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். அங்கு காவல்துறையும் ரோந்து பணியில் உள்ளனர். ஏதாவது சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்பது அவர்களுடைய கருத்து. அதனால் அவர்கள் அங்கு எப்பொழுதுமே அதிகமாக போக்கஸ் செய்தபடி காவல்துறை உள்ளது. இங்கே விஜய் அங்கே நேரில் சென்று அவர்களை சந்திக்கும் போது குறிப்பிட்ட இப்படித்தான் செல்ல வேண்டும், இப்படித்தான் டைம், உங்களுக்கு இந்த இடத்தில் இவ்வளவு நேரம் தான் ஒதுக்கு ஒதுக்கி இருக்கிறோம், அந்த இடத்துக்குள் தான் செல்ல வேண்டும், இடமான இடங்களை கையகப்படுத்துகிறோம் என்று சொல்லும்போது அரச அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம் அந்த நீர்நிலைகள் தான். ஆயிரத்தி முந்நூறு ஏக்கர் தான். மற்ற ஐயாயிரம் ஏக்கரில் மூவாயிரத்தி எழுநூறு ஏக்கர் வந்து பட்டா நிலங்கள், வீடுகள், அங்குள்ள மக்கள் கனவு வீடுகளாக வீடுகள் அதிகமாக கட்டியுள்ளார்கள். அங்கே அவங்க நீர், அந்த நீர் அவங்களுக்கு விவசாயத்துக்கு தேவைப்படுகிறது. விவசாய நிலங்கள் அவங்க வந்து அந்த நீரை தாய்ப்பால் கொன்று அந்த நீரை நினைக்கின்றார்கள். தாய் பூமி, அவங்கள் மூதாதையர்களிலிருந்து அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களை திடீரென்று உரையெல்லாம் காலி செய்துவிட்டு பதிமூன்று கிராமங்கள், அது வெட்ட வெளிச்சமான இடமல்ல, நீர்நிலைகள், வீடுகள், ஆடு மாடுகள் இவைகளெல்லாம் எடுத்துக்கொண்டு எங்கு சொல்லலாம். அவர்கள் இரண்டு வருட காலமாக அந்த விமான நிலைய வராமல் இருக்க எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்போ அனைத்து கட்சிகளும் போய் அதற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றது, தெரிவித்திருக்கின்றது. அவர்கள் சென்று விட்டு வந்து விட்டார்கள். இப்பொழுது தமிழக வெற்றி கழக தலைவர் வெளியே வரமாட்டாரு, பனையூர்லேயே இருந்துக்கிறாரு, மக்களை அழைத்து கொண்டு பனையூர்ல வச்சு தான் பேசாரு, அவர் களத்துக்கு வரமாட்டாரு இப்படின்னு ஒரு விமர்சனங்களை அள்ளி வீசினாங்க. இப்போ அவர் வந்துட்டார். மக்களை சந்திக்கும் போது மற்ற ரசிகர்களாக இருந்தாலும் விசுவாசிகளாக இருந்தாலும் அங்கு சென்று அவரை நேரில் சந்திக்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படாமல் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அந்த